அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹு வ தாஅஹு பித்தீனி இலா யௌமித்தீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேருதவியால் சுபுஹ் தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் நாம் அனைவரும் ஒன்று திரண்டு இருக்கிறோம். இந்த தருணத்தில் சத்தியத்திற்கான அசத்தியத்திற்கான அளவுகோலாக திருமறை குரானில் அல்லாஹ் சொல்லித்தரக்கூடிய ஒரு அடிப்படையை குறித்தும், ஒரு இஸ்லாமியன் எப்படிப்பட்ட வாழ்வை வாழ வேண்டும் என்கிற அறிவுரையை குறித்த செய்திகளை நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்கொண்ட மக்காவில் வாழ்ந்த முஷ்ரிக்கான மக்களாக இருந்தாலும், மதீனாவில் வாழ்ந்த யூத கிறிஸ்தவர்கள் என்ற வேதம் கொடுக்கப்பட்டவர்களில் உள்ள காஃபிர்களாக இருந்தாலும், நபியிடத்தில் ஒரு அடிப்படையான ஒரு செய்தியை எதிர்பார்த்தார்கள். அல்லாஹ் திருக்குரானில் சூரா கலம் என்கிற அத்தியாயத்தில் சொல்கிறான், வத்து லவ் துதுஹினு ஃபயுதுஹினூன். நபியை நீங்கள் வளைந்து கொடுத்தால் அவர்கள் வளைந்து கொடுக்க எண்ணுகிறார்கள். அவங்க எப்போ வளையணும்னு நினைக்கிறாங்கன்னா, நீங்க வளைஞ்சா வளையலாம். நபி வளையணும்னா என்ன அர்த்தம்? 100 சட்டம் சொல்றீங்கல்ல, எங்களுக்கு பிடிக்காத ஒரு 10 மாத்திருங்க. நீங்க எங்களுக்காக கொஞ்சம் வளைஞ்சு வந்தா, நெளிஞ்சி வளைஞ்சு நடந்தால் உங்களுக்கு பிடிக்காத சில செய்திகளை நாங்கள் மாற்றி நடக்கிறோம் என்று நபியிடத்தில் அவர்கள் ஒரு டிமாண்ட் வச்சாங்க. அவன் என்ன, நான் மட்டும் ஏன் வளையணும், நான் மட்டும் வளைய என்ன அவசியம் வந்தது, நீங்களும் சேர்ந்து வளைங்கிறான். அல்லாஹ் அதுக்கு என்ன பதில் கொடுக்கறான் அப்படின்னா, நீ வளையலாம், நீ அசத்தியத்தில் இருக்கிற, நான் ஏன்டா வளையணும்னு கேட்கிறான். நான் என்ன காரணத்துக்கு வளையணும், எதுக்காக நான் இந்த மார்க்கத்தினுடைய சட்டத்தை மாற்றணும், நான் அசத்தியத்தில் இருக்கிறேன்னா சொர்க்க தேவை உனக்கா எனக்கா, நரக பாதுகாப்பு உனக்கு வேணுமா எனக்கு வேணுமா? அப்ப வளைய வேண்டியது நீ தானே தவிர நான் வளைய வேண்டிய அவசியம் கிடையாது. ரசூலுல்லாஹ்விடத்துல இதை எதிர்பார்த்து சில பேர் வந்தார்கள் என்பதற்கும் திருக்குரானில் நாம் பார்க்க முடிகிறது. சூரா யூனுஸ் என்ற 10வது அத்தியாயம் 15வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், இதா துத்லா அலைஹிம் ஆயாத்துனா பையினாத். நம்முடைய தெளிவான வேத வசனங்கள் சில மக்களிடத்தில் ஓதி காட்டப்பட்டால், காலல்லதீன லா யர்ஜூன லிகாஅனா, நமது சந்திப்பை யார் மறுக்கிறார்களோ, மறுமை நம்பிக்கை அற்ற அந்த மக்கள் நபியே உங்களிடத்தில் கேட்கிறார்கள், பி குரானின் யதி பி குரானின் கைரி ஹாதா, இது அல்லாத வேற ஒரு குரானை நீங்க கொண்டு வாங்கல, இந்த குரான் வேண்டாம், இந்த குரானினுடைய சட்ட திட்டங்கள் சரி வரல, இந்த குரானில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மார்க்க செய்திகள் பிடிக்கல, இதுல அல்லாஹ் சொல்லியிருக்கிற ஹலால் ஹராம் எங்களுக்கு ஏற்புடையதா இல்ல, இது அல்லாத வேற ஒரு குரானை கொண்டு வாருங்கள். இப்ப இந்த மக்கள் எதை ஏத்துக்க வந்துட்டாங்க? குரானை ஏத்துக்க வந்துட்டான். இந்த குரான்ல இருக்கிறது வேண்டாங்கிறான், புது குரானை கொண்டு வாங்க, ஏத்துக்கிற மனநிலையில் இருக்கிறேன்னு அவன் சொல்றான்.
அப்ப அதுக்கு அல்லாஹ் பதிலளிக்கிறான் பாருங்கள். குல்மா யகூனுலி அன் உபத்திலஹு மின் தில்காயி நஃப்சி. நபியே, நீங்கள் அவர்களிடத்தில் சொல்லுங்கள், ஏதோ மாற்றுவதற்கு உங்களுக்கு சக்தி இருக்கிற மாதிரி நினைச்சா உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறான். நீங்க நினைச்சா மாத்திரலாம். இது யாரு அப்போ விட்டு மார்க்கும்? நீங்கள் நினைத்தால் மாற்ற முடியுமா? நீங்கள் அவனிடத்தில் சென்று சொல்லுங்கள், இதை நானாக மாற்றுவதற்கு எனக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது என்று சொல்லுங்கள். அது மட்டுமில்லாமல் இன் அத்தபியு இல்லாமா யூஹா இலைய, நான் பின்பற்றுவதை எனக்கு சொல்லப்படுவதைத்தான். நான் கூட சுயமா என்ன பண்ண முடியாது. நீ என்ன சொல்றேன்னா என்னால கடைபிடிக்க முடியாது மாத்துங்கிற, நான் என்னாலேயே மாற்ற முடியாதுங்கிற. எனக்கு நானே கூட இந்த மார்க்கத்தை வளைத்துக் கொள்ள முடியாது, சட்டத்திட்டங்களை எனக்காக சுய தேவைக்காக கூட வளைத்துக் கொள்ள முடியாத நிலையில் இருக்கிறேன். இன்னி அகாஃபு இன் அசைத்து ரப்பி அதாப யௌமின் அதீம். நான் மாறு செய்தால் மகத்தான அந்த நாளினுடைய வேதனையை குறித்து நான் அஞ்சுகிறேன். உங்களுக்கே அதிகாரம் கிடையாதுன்னு சொல்லுங்க. ஏதோ அவனுக்காக வேண்டியெல்லாம் நீங்க மாற்ற முடியும் என்று அவன் நினைச்சு கொண்டிருக்கிறான். உங்களுக்காக வேண்டி கூட இந்த மார்க்கத்தில் ஒரு விஷயத்தை, ஒரு கருத்தை, ஒரு சட்டத்தை, ஒரு ஹலால் ஹராமை மாற்றுவதற்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை என்பதை நபியே அந்த மக்களிடத்தில் நீங்கள் தெளிவுபடுத்துங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப அவர்களுடைய எதிர்பார்ப்பு, பொதுவாக குஃபார்களில் அசத்தியவாதிகளுடைய எதிர்பார்ப்பு என்ன தெரியுமா? நான் மாற மாட்டேன், கொஞ்சம் வேணா மாறிக்கும், ஒரேடியா மாற முடியாது. பாருங்க, சில மக்களிடத்துல மார்க்க செய்தியை சொன்னோன்னு வைங்க, இப்படித்தான் இருக்கணும், ஷிர்க்கை விட்டு விலகணும், பிதாத்தை விட்டு விலகணும், பாவத்தை விட்டு விலகணும், நன்மை நோக்கி வரணும் என்று சொன்னால் இப்ப ஒரேடியா மாற முடியுமா? ஒரேடியா மக்கள் மாறிடுவாங்களா? கொஞ்சம் கொஞ்சமா மாறுவாங்க. அதுக்கு நீங்க டைம் கொடுங்க. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா மாறுறதுக்கு உலக மாந்தர்கள்ட்ட நேரம் கேட்கலாம், ரப்பு கிட்ட நேரம் கேட்க கூடாது. அவன் அறிவுரை தருகிறான் என்றால் உடனே கட்டுப்படுகிற தன்மை இருக்கிறது, அதுதான் ஈமான் கொண்டவனுடைய பண்பு என்பதையும் அல்லாஹ் சொல்லுகிறான். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் நடந்த ஒரு முக்கியமான சம்பவம். நபி அவர்களை சந்தித்த பல மக்கா காஃபிர்கள். ஒவ்வொரு காஃபிருக்கும் ஒவ்வொரு டிமாண்ட், எல்லாருக்கும் ஒரே டிமாண்ட் கிடையாது. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா மறுமை மட்டும் ஏத்துக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் ஏத்துக்குவாங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, இப்போ சொன்ன வசனத்தை போன்று எல்லாத்தையும் ஏத்துக்கிறோம், குர்ஆனுடைய சில சட்டத்தை மட்டும் ஏற்க மாட்டோம். அப்படி சில காஃபிர்கள். சில காஃபிர்கள் வருவார்கள், எங்க கடவுளை நீங்க வணங்குங்க, உங்க ஒரே கடவுளை நாங்க வணங்குறோம், அவருக்கு ஒரு டைம் கொடுக்கிறோம், அல்லாஹ்வுக்கு ஒரு டைம் கொடுக்கிறோம், நீங்க லாத்து உஸாவுக்கு ஒரு டைம் கொடுங்க, இப்படி சொன்ன காஃபிர்களும் உண்டு. அது மாதிரி ஒரு காஃபிர் கூட்டம் வந்து நபி இடத்துல கேட்கிறார்கள், உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற பாகுபாடை முன்னோர்கள் உருவாக்குனது. திருதுப்புன்னு வந்து விட முடியாது, அது என்ன செய்ய முடியாது, பாகுபாடு காட்டாதீங்க, மனிதர்கள் எல்லாம் பல்வரிசை போன்று சமமானவர்கள், ஏற்றத்தாழ்வு கற்பிக்காதீர்கள் என்ற கோட்பாடு எங்களால் ஏற்க முடியல. நாங்கள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கிறோம், அத்தனையும் 99% இஸ்லாத்திய கருத்தினை ஏற்றுக்கொள்கிறோம். ஒரே ஒரு கருத்து என்னவென்றால், உயர் ஜாதிக்கு ஒரு வகுப்பை நடத்துங்கள், தாழ்ந்த ஜாதிக்கு ஒரு வகுப்பை நடத்துங்கள். உயர் ஜாதி ஒரு இடத்தில் நின்று வழிபாடு நடத்தட்டும், தாழ்ந்த ஜாதி ஒரு இடத்தில் நின்று வழிபாடு நடத்தட்டும். இந்த ஒரு டிமாண்டுக்கு இறங்கி வாங்களேன். நாங்கள் அல்லாஹ்வை மட்டும் வணங்குகிறோம், மறுமையை ஏற்கிறோம், உங்களை தூதர் என்று நம்புகிறோம், திருக்குரானை ஏற்றுக்கொள்கிறோம், எல்லா இஸ்லாமிய நம்பிக்கையை ஏற்று எல்லா பாவத்தையும் விட்டு விலகி எல்லா நன்மைகளை செய்ய தயாரா இருக்கிறோம். கீழ் ஜாதி பயலை எங்களோட சேர்த்து நிறுத்தாதீங்க. இந்த பிலாலையும் இந்த சுஹைபையும் இந்த சல்மான் பின் ஃபாரிஸையும் இந்த அற்பமான மனிதர்களையும் எங்களையும் சேர்த்து நீங்க பார்க்காதீங்க. அவர்களுக்கு தனி வகுப்பு, எங்களுக்கு தனி வகுப்பு. இதை கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ்விடத்துல. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன பார்க்கறாங்க, இவ்வளோ காரியத்தை இறங்கி வந்துட்டான். இன்னும் ஒண்ணு, இந்த எல்லாரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் போது எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு வரமாட்டாங்க. அது மனநிலை. ஏதாவது ஒரு விஷயத்தை பார்த்தா உள்ள வருவாங்க. உள்ள வந்ததுக்கு அப்புறம் தங்களை மாற்றிக்கொள்வார்கள். அவனுக்கு தீண்டாமை தான், தீண்டாமையை விட்டு வேறுபட்டது ஒரு மாற்று மதத்தனுக்கு பிடிச்சிருக்கும். பாரு முஸ்லீம்களை பாரு, ஒரு சஃப்ல ஒழுங்கா நின்று அல்லான்னு தொழுதுகிட்டு இருக்கிறான். நம்ம மதத்திலையும் பாரு ஏற்றத்தாழ் கற்பிக்கிறான். அவன் அதை பார்த்து உள்ள வருவான். உள்ள வந்தவன் என்ன செய்வான்? அல்லாவை வணங்குவான், மறுமை நாளை ஏற்றுக்கொள்வான், எல்லா நம்பிக்கையும் உள்ள வந்துடும். ரசூலுல்லாஹ் என்ன பார்க்கிறான், ஒரு நம்பிக்கையில உள்ள வரவன் எல்லாத்தையும் ஏத்துக்கிறான். 99 நம்பிக்கையோட உள்ள வரான். இவன் அந்த ஒண்ணை ஏத்துக்க மாட்டானா? ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல வளையறதுக்கு முற்படுறாங்க. அந்த நேரத்தில் அப்துல்லா பின் உம்மி மக்தூம் என்று அழைக்கப்படுகிற பார்வை தெரியாத ஒரு நபித்தோழர் ரசூலுல்லாவை கடந்து செல்கிறார். நபியினுடைய குரலை கேட்ட உடனே அந்த இடத்தில் சொல்கிறார், அஸ்ஸலாமு அலைக்கும் யா முஹம்மத், அல்லாஹ்வுடைய தூதரே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும். ரசூலுல்லாஹ் முகத்தை கடுகெடுக்கிறாங்க, முகம் சுளித்து விடுகிறார்கள். ரசூலுல்லாஹ் என்ன அங்க பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது? கடவுளை குறித்த மறுமையை குறித்த பிரச்சனை இல்லை, உயர் ஜாதி தாழ்ந்த ஜாதியுடைய பிரச்சனை ஓடுது. இவர் தாழ்ந்த ஜாதியாக அந்த சமூக மக்களால் மதிக்கப்படுகிறார். அப்துல்லா இப்னு உம்மி மக்தும் யார்? அவங்க பார்வையில் தாழ்ந்த ஜாதி. பேச்சுவார்த்தை அதுக்கு தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு மாற்றமா இப்ப இவருக்கு சலாமுக்கு நம்ம பதில் கொடுத்தா என்ன ஆகும்? இவர் பாட்டுக்கு வந்து குறுக்க வந்து நின்று சலாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறார். இப்ப இவருக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்ணி சலாம் கொடுத்தா இவ்வளவு நேரம் உட்கார்ந்து நடத்தின பேச்சுவார்த்தை யூஸ் ஆகுமா? நம்ம தாவாவை சுக்குநூறாகி விடுமே என்ற எதிர்பார்ப்புல ரசூலுல்லாஹ் முகம் சுளித்தார், கடுகடுத்தார். அல்லாஹ் அந்த இடத்துல அந்த தாவா நடக்கிற சபையிலேயே வந்து அல்லாஹ் வசனத்தை இறக்குகிறான். சூரா அபச என்று சொல்லப்படுகிற 8வது அத்தியாயம் தொடர்ச்சியாக பாருங்கள். அபச வத்தவல்லா அன்ஜா அகுல் அஅமா, இந்த தூதர் கடுகெடுத்து விட்டார். யாருக்கிட்டே அல்லாஹ் பேசுறான்? எப்படி வார்த்தை வருது? இதுக்கு முன்னாடி அல்லாஹ் பேசும்போது நேரடியா நபியை நீங்க இப்படி பண்ணிட்டீங்க, இப்படி பண்ணுங்க, இதை செய்யாதீங்க, அதை செய்யாதீங்க, நேரடியா பேசுற அல்லாஹ் இப்ப எப்படி பேசுறான்? அபஸ்தன்னு சொல்லணும். அபசங்கிறான். என்ன அர்த்தம்? அபஸ்தன்னா என்னது? நபியை நீங்கள் கடுகெடுத்து விட்டீர்கள்னு சொல்லணும். இங்க எப்படி சொல்றான்? அபசவத்த வல்லா, எவரோ கடுகெடுத்து விட்டாருங்கிற மாதிரி. பாப்பா ஒரு முறை கண்டிப்பார், நீ இப்படி பண்ணாத அப்படி பண்ணாதன்னு. ஒரு நாள் உச்சபட்ச கோவத்துல வந்து நிப்பார். உன் புள்ள பண்ண காரியம் பாத்தியா, யார் புள்ள மாதிரியோ பேசுறது, நமக்கு இவனுக்கு சம்பந்தமே இல்லை, தலை முழுகின மாதிரி ஒரு பேச்சு பேசுவாங்களே. அல்லாஹ் சொல்கிறான், இந்த தூதர் கடுகெடுத்து விட்டார், முகம் சுளித்து விட்டார். அன்ஜா அகுல் அஅமா, தன்னிடத்தில் வந்த ஒரு குருடருக்காக, பார்வையற்ற ஒரு நபரை இவர் கடுகெடுத்து விட்டார், முகம் சுளித்து விட்டார். ஒமா யுத்ரிகல் அல்லஹு யஸக்கா அவ் யذக்கரு ஃபதன்ஃபாஹு திக்ரா. இவர் பயன் பெறலாம், அறிவுரை பெறலாம் என்பது இவருக்கு எப்படி தெரியும்? வந்தவருக்கு அறிவுரை தேவை. அவர் என்ன சொன்னாலும் கேட்கிற இடத்துல இருக்கிறார். அல்லாஹ் கிட்ட அவர் டிமாண்ட்லாம் வைக்கல, அல்லாஹ் இப்படி பண்ணு அப்படின்னா தான் இஸ்லாத்தை ஏத்துக்கும், அப்படி கிடையாது. அல்லாஹ் என்ன சொன்னாலும் கட்டுப்படுகிற மனநிலையில வந்த ஒரு சலாம் சொன்ன ஒரு குருடரை, பார்வையற்றவரை இந்த முகம்மது கடுகடுத்து விட்டார், முகம் சுளித்து விட்டார். அம்மா மனிஸ்தக்னா ஃபஅன்தலஹு தசத்தா வமா அலைக்க அல்லாஹ் யஸக்கா. யார் உங்களை இடத்தில் வந்து மார்க்கத்தை அலட்சிய சிந்தனையோடு வந்து கேட்கிறார்களோ அவர்களிடத்தில் நீங்கள் வழியே செல்கிறீர்கள். அதே நேரத்தில் அம்மா மன் ஜாஅஹுல் யஸா வஹுவ யக்ஷா ஃபஅன்த அன்ஹு தலஹா. யார் உங்களிடத்தில் இறை அச்சத்தோடு ஓடி இந்த மார்க்கத்தை தேடி வருகிறார்களோ அவர்களை நீங்கள் அலட்சியம் செய்கிறீர்கள். எவன் அலட்சியம் செய்கிறானோ அவனை அரவணைக்கிறீங்க. யார் ஓடி வருகிறார்களோ அவர்களை அலட்சியம் செய்கிறீர்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், அதாவது கல்லா இன்னஹா ததுக்கிரா ஃபமன் ஷா தக்கரா. அவ்வாறு அல்ல, இந்த மார்க்கம் என்பதை ஒரு அறிவுரை. விரும்பியவர்கள் தான் படிப்பினை பெறுவார்கள். நீங்க என்னதான் கையை காலை பிடிச்சி இழுத்து கொண்டு வந்தாலும் என்ன நினைக்க மாட்டான், இந்த மார்க்கத்தில் அவனால் நிலையா இருக்க முடியாது. ஒன்னே ஒண்ணு வளையணும்னு எதிர்பார்த்து வரானே, உள்ள வந்துட்டு அடுத்து சும்மா உட்காருவான் அவன், அடுத்து இன்னொன்னு வளைன்னு எதிர்பார்ப்பான். நான் தான் உள்ள வந்துட்டோம்லப்பா, நான் தான் சக்காத்து கொடுக்கறேனே, என்ன வந்து நோன்பு வைக்க சொல்லாதம்மா, அல்லது நான் தான் நோன்பு வைக்கிறேனே என்கிட்ட சக்காத்து எதிர்பார்த்துக்காதம்மா. அதான் ஒரு விஷயத்த ஒரு இடத்துல வளைஞ்சிட்டீங்கல்ல, அதுக்கப்புறம் இன்னொன்னு வளைஞ்சா என்ன தப்பு அப்படின்னு அவன் கேட்பான். இன்னொரு கூட்டம் வரும், அவனுக்கு அதை வளைஞ்சிங்கல்ல, எனக்கு இதை வளைங்கம்மா. அப்ப இஸ்லாத்தை ஒவ்வொருத்தருக்காண்டி வளைச்சு இந்த மார்க்கத்தில் என்ன மிச்சம் இருக்கும்? இந்த மார்க்கத்தினுடைய நிலைப்பாடு எவனுக்காகவும் இந்த மார்க்கம் வளையாது. நீ வரியா, ஒரு பெரிய பணக்காரன் அவனுக்காக ஒரு சட்டம், ஒரு ஏழை அவனுக்காக ஒரு சட்டம், ஒரு படிச்சவன் அவனுக்கு ஒரு சட்டம், படிப்பறிவற்ற பாமரன் அவனுக்கு ஒரு சட்டம், உயர்ந்த குலத்தவனுக்கு ஒரு சட்டம், தாழ்ந்த குலத்தவனுக்கு ஒரு சட்டம். இந்த நிலைப்பாடு கிடையாது. இதைத்தான் நம்பணும், இப்படித்தான் நடக்கணும், இந்த காரியத்தை விட்டு விலகணும். இல்ல எனக்கு அதுல உடன்பாடு கிடையாது, நீ வரவே வேண்டாம், ஓடி இருங்கிறான்ல. உன்னை யாருங்க கூப்பிட்டா? அப்படி ஒரு அவசியம் கிடையாது. உனக்கு மறுமையில் ஆசை இருந்தால், சொர்க்கம் செல்ல ஆசை இருந்தால், நரகத்தை விட்டு தப்பிக்க ஆசை இருந்தால் நான் வளைய மாட்டேன், நீ வளைஞ்சு வா. இல்ல என்னால வளைய முடியாது, உனக்கு இந்த மார்க்கத்தில் இடமே கிடையாது, நீ கிளம்பிருங்க. அப்படி ஒரு நபரை இந்த மார்க்கத்தில் வைத்திருக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது, என் தூதருக்கு கிடையாது, என் இஸ்லாத்திற்கு கிடையாது என்பதை அல்லாஹ் பகிரங்கமாக அறைகூவல் விடக்கூடிய வார்த்தைகளை பார்க்க முடிகிறது. இஸ்லாத்தினுடைய அந்த சத்தியம் என்பதற்கான ஒரு அளவுகளை வளையாதது, ஒரு இடத்துல வளையாது. அசத்தியங்கிறதுக்கான அளவுகள் என்ன தெரியுமா? எல்லா இடத்துலயும் வளையும். ஒருத்தனுக்கு ஒருத்தன் ஒரு நீதி பேசுவான், அவன் உங்களை அசத்தியமா காட்ட பார்க்கறான். அவன் என்னன்னு பாருங்களேன். இங்க ஒரு இடத்துல நீங்க வளைஞ்சிட்டீங்கன்னு வைங்க, எப்ப என்னப்பா சத்தியங்கிறாரு, மார்க்கம் அல்லாஹ் கொடுத்ததுங்கிறாரு, நான் வளரணும்னு வளைஞ்சிட்டார, இப்படி பண்ணிட்டார, அப்ப இதுக்கு பேர் தான் சத்தியமா?
என்று அவன் இஸ்லாத்தை குறைபடுத்துவான், இஸ்லாத்தை கோணலான மார்க்கமாக காட்டவன் முற்படுத்துகிறான். அவனுக்காக நீங்கள் வளைந்து கொண்டு செல்கிறீர்களா? அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், வத்து லவ் துதுஹினு ஃபயுதுஹினுன். நபியே, நீங்கள் வளைந்தால் அவர்களும் வளைய விரும்புகிறார்கள். நீங்க வளையாதீங்க, ஒரு நேரம் வளையாதீங்க. இல்ல அவன் வரமாட்டானே, வராம ஒளியிறான், அவன் தேவை கிடையாது. அப்படிப்பட்ட மக்களை கொண்டு இந்த மார்க்கத்தை கட்டமைக்க வேண்டிய அவசியமே கிடையாது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சத்தியம்னா இப்படிதான் இருக்கணும், ஒரு சத்தியவாதி இப்படிதான் இருக்கணும், ஒரு சரியான முஸ்லீம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு மிக முக்கியமான அடித்தளம், ஒரு அளவுகோலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனின் வாயிலாக நமக்கு சொல்லித் தருகிறான். மார்க்கத்தில் சில பேர்லாம் சொல்லுவாங்க, இஸ்லாத்தை இவ்வளவு கட் அண்ட் ரைட்டா கடைபிடிக்க வேண்டிய அவசியமா, கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போங்களேன், இந்த திருமணத்தை என்ன ஆயிரப்போகுது, இந்த வியாபாரத்தை என்ன ஆயிரப்போகுது, இந்த வட்டியில என்ன ஆயிரப்போகுது, இந்த வரதட்சணை என்ன ஆயிரப்போகுது, ஊர் கலாச்சாரம் அதுதானே, முன்னோர்கள் கற்றுக் கொடுத்தது தானே, இதை செய்யறதுனால அல்லாஹ் தண்டிக்கவா போறான். நமக்காக இந்த மார்க்கம் வளையாது, இந்த மார்க்கத்துக்காக நாம வளையணும். இல்ல நான் விட்டு கொடுக்க மாட்டேன் என்ற மனநிலையில நாம இருப்போமே ஆனால் மறுமை நாளில் அல்லாஹ்விடத்தில் சொர்க்கத்தை விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்படுவோம். வல்ல இறைவன் நம் அனைவரையும் அதிலிருந்து பாதுகாப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.